Appa, can we get ice cream?
<laughs> It's too late for ice cream.
Please, just one scoop.
Maybe another time, son. Appa!
Appa, why are they waiting?
Because when you love someone, waiting
Becomes joy.
<laughs> To stay awake through the night, just to be the first to celebrate, the first to love their hero.
நான் தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய கதையை பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மாலை நேரத்தில், ஒரு பெரிய திரைப்பட வெளியீட்டிற்கு முன்னதாக, ஒரு தந்தையும் அவரது சிறிய மகனும் ஒரு தியேட்டரைக் கடந்து நடந்து கொண்டிருந்தனர். கூட்டம் அதிகமாக இருந்தது. ரசிகர்கள் கூச்சலிட்டனர், டிரம்ஸ் அடித்தனர், பதாகைகள் பறக்கின்றன. அந்தச் சிறுவன் தன் தந்தையை பார்த்து, அப்பா, ஏன் இவ்வளவு பேர் இப்படி காத்திருக்கிறார்கள் என்று கேட்டான். தந்தை சிரித்துக்கொண்டே, ஏனென்றால் நீங்கள் ஒருவரை நேசிக்கும்போது காத்திருப்பு மகிழ்ச்சியாக மாறும் என்றார். அந்த உண்மை அட்வென்ட்டின் மையத்தில் அமர்ந்திருக்கிறது. தென்னிந்தியாவில் ஆர்வத்துடன் காத்திருப்பது என்றால் என்னவென்று நமக்குத் தெரியும். திரையரங்குகளுக்கு வெளியே குடும்பங்கள் கூடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ரசிகர்கள் மணிக்கணக்கில் வரிசையில் நிற்கிறார்கள். இரவு முழுவதும் விழித்திருக்கும் மக்கள் தங்களுக்கு பிடித்த ஹீரோவை கொண்டாடும் முதல் நபராக இருக்க வேண்டும். புஷ்பா இரண்டு, லியோ, ஜெயிலர், ஜவான் அல்லது ஆர் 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 போன்ற படங்கள் வெளியாகும்போது முழு சூழ்நிலையும் மாறுகிறது. வீதிகள் உயிர் பெறுகின்றன. பட்டாசுகள் வானத்தை ஒளிரச் செய்கின்றன. இரவு முழுவதும் டிரம்ஸ் எதிரொலிக்கின்றன. டிக்கெட்டுகள் நிமிடங்களில் மறைந்துவிடும். அதிகாலை வரை கொண்டாட்டங்கள் பரவுகின்றன. உற்சாகம் உண்மையானது, எதிர்பார்ப்பு உண்மையானது மற்றும் பக்தி மிகவும் உண்மையானது. ஆனால் இந்த காத்திருப்பு உணர்வு நமக்கு ஆழமான ஒன்றை கற்பிக்க முடிந்தால் என்ன செய்வது? நமது திரைப்பட ஹீரோக்களுக்காக நாம் காத்திருக்கும் விதம் நமக்கு கிறிஸ்துவுக்காக எப்படி காத்திருப்பது என்று கற்றுக் கொடுத்தால் என்ன செய்வது? திருவிழா என்பது காத்திருப்பு பருவம், செயலற்ற காத்திருப்பு அல்ல, ஆனால் புனிதமான எதிர்பார்ப்பு. ரசிகர்கள் ஒரு பிளாக்பஸ்டர் வெளியீட்டிற்கு தயாராகுவது போல கிறிஸ்துவின் வருகைக்காக நம் இதயங்களை தயார்படுத்த அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்மஸ் தொட்டிலின் கிறிஸ்து மட்டுமல்ல, இன்று, இப்போதே, இந்த தருணத்தில் நம் வாழ்வில் நுழைய விரும்பும் கிறிஸ்து. ஒவ்வொரு திருவிருந்து மெழுகுவர்த்தியும் நமக்கு கிசுகிசுக்கிறது. இருளில் கூட ஒளி வருகிறது. இமானுவேல், கடவுள் நம்முடன் அருகி வருகிறார். விழிப்புடன் இருப்பது என்றால் என்ன என்பதை திரைப்பட ரசிகர்கள் அறிவார்கள். டிக்கெட் வலைத்தளத்தை புதுப்பித்தல், ஒவ்வொரு புதுப்பிப்பையும் சரிபார்த்தல், ஒவ்வொரு டீசரையும் பார்ப்பது. அதே விழிப்புணர்வை நமது ஆன்மீக வாழ்க்கையில் கொண்டு வர இயேசு நம்மை அழைக்கிறார். அவர் நமக்குச் சொல்கிறார், விழித்திருங்கள், விழிப்புடன் இருங்கள், உங்கள் இதயத்தை தயார்படுத்துங்கள். எனவே திருவருகை காலம் இடைநிறுத்தி கேட்க வேண்டிய நேரமாகிறது. எனது உறவுகளில் எதற்கு சிகிச்சை தேவை? என்ன பழக்க வழக்கங்கள் அல்லது மனப்பான்மைகளை நான் விட்டுக் கொடுக்க வேண்டும்? எதை அழிக்க வேண்டும்? அதனால் கிறிஸ்து உண்மையிலேயே என் இதயத்தில் இடம் பெற முடியும். ஒரு திரைப்படத்திற்குப் பிறகு ஒவ்வொரு காட்சியையும் ரசிகர்கள் பகுப்பாய்வு செய்வது போல வாரக்கணக்கான சிறந்த வசனங்களை மேற்கோள் காட்டி நாம் கிறிஸ்துவின் வார்த்தைகளை அதே வழியில் நடத்தினால் என்ன செய்வது? அவரது போதனைகள், அவரது இரக்கம், அவரது பணிவு, அவரது தியாகம் நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் கொண்டு செல்லும் வரிகளாக மாறினால் என்ன செய்வது? ரிச்சர்ட் ரோர் நமக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் நுண்ணறிவை தருகிறார். கடவுள் நம் வாழ்க்கையாக மாறுவேடமிட்டு நம்மிடம் வருகிறார் என்று அவர் கூறுகிறார். கிறிஸ்து பிரமாண்டமான அடையாளங்களில் அல்லது மலை உச்சியில் உள்ள அற்புதங்களில் மட்டும் தோன்றுவதில்லை, ஆனால் நாம் கவனிக்காத சிறிய சாதாரண இடங்களில், காத்திருப்பு அறையில், நீண்ட வரிசையில், போக்குவரத்து நெரிசலில், அமைதியான காலையில், தினசரி போராட்டத்தில். ஆத்வெண்ட் காலம் நமது கண்களை சாதாரணத்தில் உள்ள புனிதமானதை பார்க்க பயிற்றுவிக்கிறது. ஒவ்வொரு இடைநிறுத்தமும் ஒரு பிரார்த்தனையாகிறது. ஒவ்வொரு தாமதமும் ஒரு கிருபையின் தருணமாகிறது. ஒவ்வொரு காத்திருப்பும் ராஜ்யத்திற்கான ஒத்திகையாகிறது. உண்மையான வீரம் கேப்களில் அல்லது மெதுவான இயக்க சண்டை காட்சிகளில் காணப்படுவதில்லை. அது கிறிஸ்துவில் காணப்படுகிறது. கடவுளின் ஆட்டுக்குட்டி. அவர் மரணத்தை விட வலிமையான அன்பால் நம்மை நேசித்தார். இந்த வாரங்களில் நாம் பயணிக்கும்போது நாம் ஒரு பண்டிகைக்காக மட்டுமல்ல, ஒரு நபருக்காகவும் தயாராகிறோம். கிறிஸ்துவே, அவர் நம் வீடுகளுக்குள் நுழையட்டும். நம் உறவுகள், நம் கவலைகள், நம் சமூகங்கள். ஒரு பிளாக்பஸ்டர் வெளியீட்டின் போது நம் தெருக்களை நிரப்பும் அதே உற்சாகத்துடன், ஆனால் ஆழமான நம்பிக்கையுடன், நீண்ட காலம் நீடிக்கும் மகிழ்ச்சியுடன், நம்மை உள்ளிருந்து மாற்றும் அன்புடன். கிறிஸ்து ஏற்கனவே நம்முடன் இருக்கிறார். கிறிஸ்து மீண்டும் வருகிறார். கிறிஸ்து நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். எனவே நாம் தயாராக இருப்போம். நாம் விழிப்புடன் இருப்போம். எங்கள் உண்மையான நாயகனை வரவேற்போம். இம்மானுவேல், கடவுள் நம்முடன். ஜெபிப்போம். கர்த்தராகிய இயேசுவே, உமது வருகைக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்கள் இருதயங்களை நம்பிக்கையாலும், எங்கள் மனதை அமைதியாலும், எங்கள் வாழ்க்கையை உமது அன்பான பிரசன்னத்தாலும் நிரப்பும். உடைந்ததை தூய்மைப்படுத்தும், காயமடைந்ததை குணப்படுத்தும். எங்கள் இருளை உமது அன்பின் சுடரால் ஒளிரச் செய்யும். இந்த வருகை பருவம் உம்மை ஒரு தொட்டிலில் மட்டுமல்ல, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வரவேற்க எங்களை தயார்படுத்தட்டும். கர்த்தராகிய இயேசுவே, வாருங்கள். எங்களில் மீண்டும் பிறக்கும். ஆமென்.